அனைவருக்கும் வணக்கம். இது நிமிட கதைகள் நேரம். கதையின் தலைப்பு சரியான தீர்ப்பு. விவசாயி ஒருவன் தனது கிணற்றை வேறொரு விவசாயிக்கு விற்பனை செய்தான். வாங்கியவன் அந்த கிணற்றிலிருந்து நீர் எடுப்பதும் அவனது விவசாயத்திற்கு பயன்படுத்துவதையும் கண்ட கிணற்றை விற்றவன் பொறாமை கொண்டான். காரணம், நீர் இல்லாமல் அவனது பயிர் வாடத் தொடங்கியது. கிணற்றை வாங்கியவனிடம் பொறுமையாக பேசி தனது பயிர்களுக்கும் தண்ணீர் தந்து உதவுமாறு கேட்டிருக்கலாம். ஆனால் இவன் செய்ததோ, கிணற்றை வாங்கியவனிடம் சென்று, நான் இந்த கிணற்றை மட்டும்தான் விற்றேன், அதில் உள்ள தண்ணீரை அல்ல. அதனால் கிணற்றிலுள்ள தண்ணீரை எடுக்கக்கூடாது என்றான். கிணற்றை வாங்கியவன் வருத்தத்துடன் வீட்டிற்கு வந்தான். கிணற்றை வாங்கியும் விவசாயத்திற்கு தண்ணீர் இல்லையே என்று வேதனைப்பட்டான். இந்த வழக்கு பீர்பாலிடம் வந்தது. பீர்பால் இருவரையும் விசாரித்தார். கிணற்றை விற்றவனிடம், நீ சொல்லுவது சரிதான், ஆனால் இன்னொருவன் கிணற்றில் உனது தண்ணீரை வைத்திருந்தது தவறுதானே? அதனால் அதற்கான வாடகையை நீ அவனுக்கு கொடுக்க வேண்டும். மேலும் உன்னுடைய தண்ணீரை அவனது கிணற்றிலிருந்து உடனே நீ எடுத்து விட வேண்டும் என்று தீர்ப்பு கூறினார். கிணற்றை விற்றவன் தன் தவறை உணர்ந்தான். தவறுக்கு மனம் வருந்தினான். மன்னிப்பு கேட்டான். நாம் மற்றவர்களை ஏமாற்ற நினைத்தால் அது நமக்கே ஏமாற்றமாக மாறும் என்பதை உணர்ந்து கொண்டான். இதையே வள்ளுவர் இவ்வாறு கூறுகிறார். ஓதல் வேண்டும் ஒளிமாழ்கும் செய்வினை ஆதும் என்னும் அவர். ஓதல் வேண்டும் ஒளிமாழ்கும் செய்வினை ஆதும் என்னும் அவர். வாழ்க்கையில் முன்னேற்றம் காண உயர்வடைய வேண்டுமென்று விரும்புகிறவர்கள் முறையற்ற செயல்களை செய்யாமல் இருக்க வேண்டும். முறையற்ற செயல்கள் வாழ்க்கையில் முன்னேற்றத்தையோ உயர்வையோ ஏற்படுத்தாது. தாழ்வையும் இழிவையும் ஏற்படுத்தி புகழையும் கெடுத்துவிடும் என்று கூறியுள்ளார். என்ன நட்புகளே, கதை பிடிச்சிருக்கா? இது போன்ற கதைகளை தொடர்ந்து கேட்க நிமிட கதைகள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி.